நம்ம தமிழர்களோட பாரம்பரிய உணவு எல்லாமே என்ன கான்செப்டில் தெரியுமா உருவாச்சு? உணவே மருந்து. பொன் குழந்தைங்க ஏஜ் அட்டன் பண்ணாலே பாரம்பரியமாக அவங்களுக்கு உடனே செஞ்சு கொடுக்குற ஒரு விஷயம்னா கருப்புளுந்து களி நல்லெண்ணெய் ஊற்றி கொடுப்பாங்க. ஏன்னா அதில் இருக்கிற high level of iron and calcium இடுப்பெலும்பை வலுவாக்குறதோட ரீப்ரொடக்டிவ் சிஸ்டம்க்கு ரொம்ப ரொம்ப நல்லது. ரெகுலராக சாப்பிட்டுட்டு வரும்போது இடுப்பு வலி, கை கால் வலியெல்லாம் பறந்து போயிடும். இன்னைக்கு நாம வெறும் கருப்புளுந்து மட்டும் சேர்த்து செய்ய போகிறது இல்லை, எக்ஸ்ட்ரா பெனிஃபிட்ஸ்க்காக அந்த காலத்தில் ராஜாக்கள் மட்டுமே யூஸ் பண்ண கருப்பு கவுனி அரிசி, பெண்களுக்காகவே உருவாக்கப்பட்ட பூங்கார் அரிசி, அந்த காலத்தில் புது மாப்பிள்ளைங்களுக்கு அதிகமாக கொடுத்த மாப்பிள்ளை சம்பா அரிசி, சர்க்கரை நோயை கட்டுக்குள்ள வைக்கிறதுக்காக காட்டியானம் அரிசி, கெட்ட கொழுப்பை கரைக்க குள்ளக்கார அரிசி, எப்பவுமே இளமையா இருக்க கருங்குருவை அரிசி, இது கூடவே பச்சரிசி, அதுக்கப்புறம் பாசிப்பருப்பும் சேர்த்து தனித்தனியாக எல்லாத்தையும் வறுத்து ஆற வச்சுக்கோங்க. கூடவே வாசனைக்காக சுக்கு ஏலக்காய் சேர்த்து எல்லாத்தையும் நல்லா ஃபைன் பவுடராக அரைச்சிட்டிங்கன்னா ஹெல்தியான கருப்புளுந்து மாவு ரெடி ஆகிடும். இதை ஆறு மாதம் வரைக்கும் ஸ்டோர் பண்ணலாம். இந்த பாரம்பரியமான அரிசியெல்லாம் தேடி கண்டுபிடிச்சு வாங்கி இந்த ப்ரொசீஜர்லாம் பண்ணுறதுக்கு எனக்கு டைம் இல்லைன்னு நினைக்கிறவங்களுக்காக தான் ஃபிட் அண்ட் ஃபுட் தமிழ் இதே இன்க்ரீடியன்ஸ் அண்ட் இதே ப்ரொசீஜரில் ரொம்பவே பாரம்பரியமான முறையில் கொஞ்சம் கூட கெமிக்கல்ஸ் அண்ட் ப்ரிசர்வேட்டிவ்ஸ் இல்லாமல் கருப்புளுந்து கஞ்சி மாவு செஞ்சு கொடுக்குறாங்க. அவங்களோட WhatsApp number and website details கொடுக்குறேன். ஆர்டர் பண்ணணும்னு நினைக்கிறவங்க யூஸ் பண்ணிக்கோங்க. களி செய்யறதுக்கு வெல்லத்தை தண்ணியில் கரைச்சி ஃபில்டர் பண்ணி மாவு கூட சேர்த்துட்டு கட்டி இல்லாமல் கரைச்சி ரெடியாக வச்சுக்கோங்க. அடிக்கனமான பாத்திரத்தில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய் கலந்துட்டு கரைச்ச மாவையும் சேர்த்து கிளறி விட்டுட்டே இருந்தீங்கன்னா அல்வா மாதிரி திரண்டு வரும். அந்த சமயத்தில் இன்னும் கொஞ்சம் நல்லெண்ணெய் சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணிட்டு கேஸ் ஆஃப் பண்ணிட்டீங்கன்னா சூப்பரான கருப்புளுந்து களி ரெடி. களியாக தான் செஞ்சு சாப்பிடணும்னு இல்லை, கஞ்சியாகவும் லட்டாவும் கூட செஞ்சு சாப்பிடலாம்.